இந்துக்களுக்கு குரல் கொடுத்து ஹெச் ராஜா அவர்கள் பார்த்தீங்கன்னா ட்வீட் போட்டதுக்காக, அதாவது பெரியார் சிலையெல்லாம் உடைப்பேன், கோயிலுக்கு முன்னாடி வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு போட்ட பதிவுக்கான இப்ப வந்துட்டு தீர்ப்பு கொடுத்துருக்காங்களே நீதிமன்றத்துல, தண்டனை நிறுத்தி வச்சிருக்காங்களே, இதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
இது ஆறு மாசம் தாங்க கொடுத்துருக்காங்க.
ம்.
ரெண்டு கேஸு ஒன்று ஒன்றுலேயும் ஆறு மாதம். ஆறு மாதம் என்பது மிக சிறிய தண்டனை. ஏன்னா அதுக்கு பெயில் கிடைச்சிரும் ஆட்டோமேட்டிக்காக.
ம்.
ஏன்னா அந்த அடிப்படையில் அவருக்கு பெயில் கிடைச்சிருச்சு. பெயில் கிடைச்சதுனால அவர் வந்து பெயிலில் இருக்கிறார், சிறைக்கு போகலை. இது அப்பீல் பண்ணியிருக்காரு. அப்பீலில் என்ன வருதுன்னு பார்ப்போம். அது அவங்க பிரச்சனை, அவங்க பார்த்துக்குவாங்க.
ம்.
ஆனால் இதில் பொதுவாக நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், திரிபுராவில் தேர்தல் நடந்துச்சு.
ம்.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு மூணு மாநிலத்தில் ஆட்சி உண்டு. கேரளம், மேற்கு வங்கம், திரிபுரா. திரிபுராவில் ஆட்சியை இழந்துட்டான். BJP ஆட்சிக்கு வந்துருச்சு. அப்போ அங்கே அவங்க லெனின் சிலையை நிறைய நிறுவி இருந்தாங்க மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட்.
ம்.
அப்போ லெனின் சிலையை ஏன் வெளிநாட்டு தலைவர் சிலையை ஏன் இங்கே வந்து நிறுவுறீங்க அப்படின்னு சொல்லி அதை பிஜேபிக்காரன் என்ன பண்ணிட்டான், அடித்து உடைச்சி தகர்த்து க்ளோஸ் பண்ணி போட்டான்.
ம்.
இது நடந்தது. இது பேப்பர்லாம் செய்தி வந்தோடனே ஹெச் ராஜா சொல்றார், தமிழ்நாட்டிலும் ஈவே ராமசாமியின் சிலைகள் இதை போல அடித்து தகர்க்கப்படும்
ம்.
அப்படின்னு சொல்லியிருக்காரு. தகர்க்க வேண்டும்னு சொல்லலை, நான் நாளைக்கு கடப்பாறை எடுத்துட்டு போய் உடைக்க போறேன்னு சொல்லலை, தகர்க்கப்படும். இது ஒரு விதமான ஆருடம், ஆருடத்தன்மை வாய்ந்தது.
ம்.
அங்க உடைச்சான் ஏன் லெனின் சிலையை? அங்க எப்படி உடைச்சான்? சோவியத் ரஷ்யாலே லெனின் சிலையை உடைச்சான்.
ம்.
அந்த சோவியத் யூனியன் உடைந்து சிதறின பின்னால, துண்டு துண்டா ஆன பின்னால, கோர்பச்சேவ் காலகட்டத்தில், எல்சின் காலகட்டத்தில் என்னாச்சு? அது வந்து உடைஞ்சு சுக்குநூறா போச்சுது. லெனின் மசோலியம் அவரை உயிரோட வச்சிருந்தாங்க அந்த சமாதி, அதையும் அவன் கழட்டிட்டான். அதே மாதிரி திரிபுரால செஞ்சான். அதே மாதிரி பெரியாருக்கு செய்வாங்க அப்படின்னு சொல்கிறேன். ஆருடம். இப்போ இதை வந்து அவர் போய் பெரியார் சிலையை உடைக்க சொன்னார் அப்படின்னு நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது.
ம். மகாராஷ்டிரா தேர்தலில் பார்த்தீங்கன்னா சில குளறுபடிகள்லாம் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்கள்லாம் வந்துட்டு க- தேர்தல் கமிஷன்கிட்ட போயிட்டு மனுலாம் கொடுத்திருந்தாங்க. இதோட பின்னணி என்ன நடந்துச்சு, என்ன விசாரணைக்காக இந்த மாதிரிலாம் கமிஷன்லாம் கொடுத்திருந்தாங்க ஐயா?
இது ஒரே பின்னணி தான். காங்கிரஸ்காரன் தோத்து போனான்,
ம்.
அவனால் ஒரு நாளும் ஜெயிக்க முடியாது. மகாராஷ்டிரா இந்தியாவில் முக்கியத்துவம் வாய்ந்த மாநிலம், செகண்ட் பிக்கஸ்ட் ஸ்டேட்டு, இரநூத்தி எண்பத்தெட்டு சட்டமன்ற தொகுதி இருக்கு. இதில் எவ்வளோ வாங்கியிருக்கான்? பதினாறு இடம் தான் வாங்கியிருக்கான்.
எனக்கு தோத்து போனதுனால அந்த ஏன் தோத்தோம் என்று ஆராய மாட்டான். இவிஎம்மால தோத்தேன் சார், இவிஎம்ல ஓட்டெல்லாம் மாற்றி விழுந்துருச்சு சார். அங்கே சாயங்காலம் அஞ்சு மணிக்கு ஒரு ஃபிகர் கொடுத்தாங்க, பதிவான வாக்குகள் அப்படின்னு. அப்புறம் நைட்டு பதினொன்றரை மணிக்கு ஒன்று கொடுத்தாங்க, அது அதிகமாக இருக்கு. அதிகமாக தானே இருக்குங்க. ஏங்க நீங்க பாருங்க, காலை ஏழு மணி முதல் மாலை ஐந்து மணி வரைன்னு நம்ம அறிவிக்கிறோம் பூத்தில். இந்தியாவில் எவ்வளவு பூத் இருக்கு? பத்தரை லட்சம் பூத் இருக்கு. மகாராஷ்டிராவில் எவ்வளவு பூத் இருக்கு? தொண்ணூத்தாறாயிரம் பூத் இருக்கு. இந்த பூத்தில் ஒவ்வொரு பூத்துலையும் கரெக்டாக அஞ்சு மணிக்கு எல்லாம் ஓட்டு போட்டுறானா? கிடையாது. கியூவில் இன்னும் ஒரு இருபது முப்பது பேர் நிற்பான். அப்போ கடைசியாக அஞ்சு மணிக்கு யார் வரானோ அவனை கணக்கில் எடுத்து அவனில் ஆரம்பித்து டோக்கனை கொடுப்பாங்க. அவன்லாம் ஓட்டு போட்டு அந்த செய்தி எப்போ வரும்? நைட்டு வரும், இல்லை மறுநாள் காலையில் வரும். ஏன்னா இங்கே அத்தனை இதுலேயும் லைன் ஒர்க் பண்ணணும். இன்டர்நெட் ஒர்க் பண்ணாதான் உங்களால் கம்யூனிகேட் பண்ண முடியும். அப்படி வரும்போது ஓட்டு அதிகமாகுமா குறையுமா? இன்னொன்று, சில பூத்துகளில் ஏதாவது வன்முறை இல்லை ஏதாவது தள்ளி வச்சாங்கன்னா மறு தேர்தல் நடக்கும். இந்த அடுத்த விரலில் மை வைப்பாங்க, மோதிர விரலில் மை வைப்பாங்க. அப்போ அதில் வந்து ஒரு பூத்துக்கு எண்ணூறு ஓட்டு விழுந்துன்னு வைங்க. பத்து பூத்துனா எட்டாயிரம், நூறு பூத்துனா எண்பதாயிரம். அதுவும் சேர்த்து கணக்கு போடும்போது அதிகமாக வரத்தான் செய்யும். இது இயற்கையான ஒன்று. இல்லைங்க ஓட்டை போட்டுட்டான் அது அதில் அவன் ஒருத்தனும் உனக்கு போடலை, உனக்கு எவன் போடுவான்? ஏன்னா அதில் எந்த நியாயமும் இல்லை. தேர்தல் கமிஷன் பதில் சொல்லியாச்சு, பர்சனல் ஹியரிங் வேணும்னாங்க. நேற்று மூணாம் தேதி வாங்கப்பா கூப்பிட்டாரு தேர்தல் கமிஷனரு. உட்கார்ந்து எல்லா சந்தேகத்தையும் கேட்டான், எல்லா சந்தேகத்தையும் சொல்லியாச்சு. ஊடகங்களும் இதில் கவனம் செலுத்தலை, பத்திரிகைகள் இதை பற்றி செய்தி வரல. ஏன்னா காங்கிரஸ்காரன் சொன்னான்னு சொன்னால் அதுக்கு எந்த மதிப்பும் இல்லை.
தோத்து போய் புலம்புறாங்க, இவிஎம் ஒழுங்காக தான் இருக்கு அவனு ஊடகக்காரன்லாம் நினைச்சான். அதனால இந்த நியூஸை போடலை.
ஆ Edapadi பழனிசாமி அவர்கள் பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு உறுதுணையா சென்றுகிட்டு இருக்காரு, அடுத்த வெற்றிக்காக இப்பயே உழைச்சிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு டிடிவி தினகரன் அவர்கள் வந்துட்டு குற்றம் சாட்டியிருக்காரு சார். காரணம் என்னன்னா ஆஹ் Edapadi பழனிசாமி மீதான வழக்குகள் வந்துட்டு சுலபமா செல்ல அப்படின்றது மாதிரி சொல்லியிருக்காரு. உங்க கருத்து என்னங்க?
உண்மைதானே.
ம்.
Edapadi அவர்களுக்கும் mkstalin அவர்களுக்கும் ஒரு ரகசிய கூட்டு, ரகசிய ஒத்துழைப்பு இருக்குது.
ம்.
ஐயா நான் உங்களை கண்டுக்க மாட்டேன், நம்ம மேல உள்ள கேஸை என் ஊத்தி மூடுங்க ஐயா, குவிட் ப்ரோ கியூ அப்படின்னு சொல்லுவாங்க. நான் உனக்கு இதை செஞ்சா நீ எனக்கு இதை செய்யணும், அந்த அடிப்படையில் சொல்றதுனால இப்பெல்லாம் பாருங்க, இந்த இப்ப நடந்த எதையுமே பத்தி Edapadi பெரிய அளவுக்கு சொல்லலையே, சும்மா போற போக்கில் ஒன்று சொன்னாரே தவிர அவர் மெய்யான எதிர்கட்சியை செயல்படலை. ஸ்டாலின் அவரை விலைக்கு வாங்கியாச்சு, வேணுங்கவனை விலைக்கு வாங்கிடுவாங்க, வேண்டாதவனை மிரட்டி வச்சிருப்பாங்க. அவர் மிரட்டலுக்கு உள்ளாயிரு.
இந்த இரட்டை இலை வந்துட்டு யாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிம உயர் நீதிமன்றத்துல தொடுத்த வழக்குல பாத்தீங்கன்னா ஓ பன்னீர்செல்வம் அவர் தரப்புல இருந்து விசாரிக்கணும், அவர்கிட்ட ஒரு பதில் கேட்கணும் அப்படின்னு சொல்லி இன்னும் நாலு வாரத்துக்குள்ள முடிக்கிறதா சொல்லியிருக்காங்களே. இந்த இரட்டை இலை சின்னம் எப்படி Edapadi இருக்குமா, இல்ல Edapadi இருந்து கைமாறதுக்கு வாய்ப்பு இருக்குமாங்க?
யாரிடம் அதிகமான எம்எல்ஏக்கள், அதிகமான கட்சி நிர்வாகிகள் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு போயிடும். அதான் சட்டம். இப்போ அந்த அடிப்படையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் கிட்ட கம்மியாக தான் இருக்குது. எனவே இபிஎஸ் கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன்.
மதுரையில் அமைக்கக்கூடிய இந்த டங்ஸ்டன் சுரங்கப்பாதைக்கு வந்துட்டு அரசு எதிர்ப்பு தெரிவிக்க காரணம் என்னங்கய்யா?
டங்ஸ்டன் ஒரு உலோகம், நம்ம குண்டு பல்புன்னு சொல்கிறோம்ல, அதில் அந்த டங்ஸ்டன் ஃபிலமெண்ட் இருக்கு.
ம்.
இன்றைக்கு அது கா நல்லா பயன் தரக்கூடிய காஸ்ட்லியான சமாச்சாரம். எனவே இங்கே டங்ஸ்டன் கிடைக்குது, டங்ஸ்டன் சுரங்கம் தோண்டணும், சுரங்கம் அமைக்கணும் என்று சொல்லி மதிப்புக்குரிய ஸ்டாலின் அரசு மோடி அரசு தான் கேட்டாங்க. அவர் ஓகேன்னு கொடுத்துட்டார். நீங்கள் இதை இந்த டங்ஸ்டன் சுரங்கம் வேணும்னு சொன்னால் உங்களுக்கு என்னென்ன தரவுகள் வேணும்னு தரவுகளையும் திமுக அரசு கொடுத்தது. இன்னைக்கு சுற்றுச்சூழல் கேடு என்ன சத்தம் வந்த உடனே ஐயா நாங்கள் தெரியாமல் கொடுத்துட்டோம்னு சொல்கிறாங்க.
ம்.
இப்படிதான் மீத்தேனுக்கும் அதான் சொன்னாங்க, ஒன்று ஒன்றுக்கு அதான் சொன்னாங்க. நியாயமற்றது. ஒரு சுரங்கத்தினால உண்மையிலே பாதிப்பு வருதுன்னா அது நமக்கு வேண்டாம். இப்போ எல்லா தொழிலையும் நீங்கள் விரட்டி அடிச்சுக்கிட்டே இருந்தா இங்கே உள்ளவனுக்கு என்ன வேலை கிடைக்கும்?
எல்லாரும் வந்து இந்த ஃபுட் டெலிவரி இருக்கு பாருங்க, ஸ்விக்கி, சொமேட்டோ, அதெல்லாம் போய் வேலை பார்ப்பான்.
ம்.
வேலை வாய்ப்புங்கிறது தமிழ் தமிழ்நாட்டில் அது மட்டும்தான்.
அரசு அதுல கவனம் செலுத்தி வருதான்னு சொல்றாங்க. வருடத்துக்கு வந்துட்டு இத்தனை இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு நாங்க ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு மாவட்டத்திலயும் சில நிறுவனங்கள்லாம் அமைச்சு கொடுத்துட்டு தானே இருக்கோம் அப்படின்லாம் சொல்றாங்கல்ல ஐயா.
வேலை வேலை வாய்ப்பு எங்கே அமைச்சு கொடுத்துருக்காங்க?
ம்.
என்ன வேலை கிடைக்குது? வேலை எதுவும் கிடைக்கல. ஆனால் வேலைக்கான தேவை இருக்கு. இப்போ செல்போன் சம்பந்தமாகவே நிறைய கடைகள் வைக்கணும், செல்போன் ரிப்பேரு சர்வீஸுக்கு. அதெல்லாம் கிடையாது. ஏன்னா அவங்க டிபார்ட்மெண்ட் ஆஃப் டெக்னிக்கல் எஜுகேஷனில் அதை சொல்லி கொடுக்குறாங்க. அதை போய் நீங்கள் படிக்கணும், உங்களுக்கு அரசாங்கம் வேலை கொடுக்கணும், அப்படி எதுவுமே இல்லை.
ம்.
வேலை வாய்ப்பு பெருகவில்லை.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.